இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
மண்ணுக்குள் இருக்கும் மங்கைக்கு அழகு தரும், அது என்ன? சரியான பதில் மஞ்சள். தொட்டு பார்க்கலாம், எட்டி பார்க்க முடியாது, அது என்ன? சரியான பதில் முதுகு. யாரும் செய்யாத கதவு தானே திறக்கும், தானே மூடும், அது என்ன? சரியான பதில் கண்ணிமை. காவி உடை அணியாத கள்ளத்தவசி கரையோரம் கடுந்தவம் செய்கிறான், அவன் யார்? சரியான பதில் கொக்கு. மழையோடு வருகின்ற மஞ்சள் புறா வெட்டினால் ஒரு சொட்டு ரத்தம் வராது, அது என்ன? சரியான பதில் ஈசல். காலையிலும் மாலையிலும் நெட்டை, மதியம் குட்டை, அது என்ன? சரியான பதில் நிழல். கோவிலுக்கு போனானாம் எங்க தம்பி, தீர்த்தம் விட்டானாம் தங்க கம்பி, அவன் யார்? சரியான பதில் தேங்காய். பேசுவான் நடக்க மாட்டான், பாடுவான் ஆடமாட்டான், அவன் யார்? சரியான பதில் வானொலி பெட்டி. தலையில்லாதவன் தலையை சுமப்பான், அவன் யார்? சரியான பதில் தலையணை. முறையின்றி தொட்டால் ஒட்டிக்கொண்டு உயிரை எடுப்பான், அவன் யார்?
சரியான பதில் மின்சாரம். உடம்பெல்லாம் சிவப்பு, அதன் குடுமி பச்சை, அது என்ன? சரியான பதில் தக்காளி. அத்துவான காட்டிலே பச்சை பாம்பு தொங்குது, அது என்ன? சரியான பதில் புடலங்காய். இரவும் பகலும் ஓய்வு இல்லை, படுத்தால் எழுப்ப ஆள் இல்லை, அது என்ன? சரியான பதில் இதயம். வெள்ளை மாளிகை உள்ளே செல்ல வாசல் இல்லை, அது என்ன? சரியான பதில் முட்டை. அம்மா பின்னிய நூலை அவிழ்த்தால் போச்சு, அது என்ன? சரியான பதில் இடியாப்பம். அடிக்காமல் திட்டாமல் கண்ணீரை வரவழைப்பாள், அவள் யார்? சரியான பதில் வெங்காயம். சட்டையை கழட்டியதும் சடக்கென்று உள்ளே விழும், அது என்ன? சரியான பதில் வாழைப்பழம். அடர்ந்த காட்டின் நடுவே ஒரு பாதை, அது என்ன? சரியான பதில் தலைவகிடு. உருவத்தில் சிறியவன், உழைப்பில் பெரியவன், அவன் யார்? சரியான பதில் எறும்பு. முழு உலகமும் சுற்றி வரும், ஆனால் ஒரு மூலையிலே இருக்கும், அது என்ன?
சரியான பதில் முத்திரை. சுற்றும் போது மட்டும் சுகம் தருவாள், அது என்ன? சரியான பதில் மின்விசிறி. காற்று நுழைந்ததும் கானம் பாடுகிறான், அவன் யார்? சரியான பதில் புல்லாங்குழல். செய்தி வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, அது என்ன? சரியான பதில் தொலைபேசி. முதுகிலே சுமை தூக்கி முணங்காமல் அசைந்து வருவான், அவன் யார்? சரியான பதில் நத்தை. தொட்டால் மணக்கும், சுவைத்தால் புளிக்கும், அது என்ன? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை விடுகதைகளுக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.